Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ள சமையல்டிப்ஸ் எல்லாமே பார்ப்போம். ஃபஸ்ட் டிப், தோசை மாவில் வந்து கொஞ்சம் பெருங்காய பொடியை சேர்த்து நம்ம வந்து தோசை வார்த்தோன்னு சொன்னால் தோசை நல்லா மணமாகவும் சுவையாகவும் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து தோசை சுடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், வாழைக்காய் பழுத்துடுச்சுன்னு சொன்னால் அதை வந்து குக்கரில் வேக விட்டு தோல் உரித்து நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். பகோடாவுக்கான பிற பொருட்கள் கூட வந்து நம்ம சேர்த்து நல்ல டேஸ்டியான பகோடா வந்து உங்களால் வந்து செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், மசால் வடை செய்கிறப்ப வந்து இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான மசால் வடை நம்மளால் செஞ்சிட முடியும். அது என்னென்னா, ரெண்டு ஸ்பூன் ரவையை வந்து கலந்துட்டு பிசைஞ்சு நம்ம வந்து மசால் வடை செஞ்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து மசால் வடை உங்களுக்கு கிடைக்கும். மசால் வடை செய்யும்பொழுது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், பொடியாக அரிஞ்ச ஏதாவது ஒரு கீரையை வந்து சப்பாத்தி மாவு கூட நம்ம சேர்த்து பசைஞ்சு நம்ம செஞ்சு பார்க்குறோம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னு சொன்னால் சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேலும் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு உணவாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் எந்த வகையான கீரையாக இருந்தாலுமே வந்து இது போல் சப்பாத்தி மாவில் கலந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப், மோர் குழம்பு செய்கிறப்ப வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் இது. தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகத்து கூட வந்து கொஞ்சமாக வந்து பச்சை கடுகையும் சேர்த்து நம்ம வந்து பால் விட்டு அரைச்சோன்னு சொன்னால் மோர் குழம்பு நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் நம்ம வந்து எண்ணெய், நெய், ஊறுகாய் இதெல்லாமே வந்து பாட்டில்களை நம்ம வந்து ஃபில் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி பாட்டில்களுக்கு பொருத்தமான ஸ்பூனை வந்து போட்டு நம்ம செக் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னு சொன்னால் பதார்த்தங்களுக்கு உள்ள அமுக்கியோ இல்லை பாட்டில்களை விட நீளமாகவோ ஸ்பூன் அமைஞ்சிடுச்சின்னு சொன்னால் பதார்த்தத்தை எடுக்கும்போது ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அதனால் வந்து நம்ம சரியான அளவு இருக்கிற ஸ்பூனை வந்து ரெடி பண்ணி போடணும். நெக்ஸ்ட் டிப், டிஷ்யூ பேப்பரில் வந்து பெர்ஃப்யூமை ஸ்ப்ரே செஞ்சுட்டு உடைகளில் வந்து நடுவே நம்ம வச்சிட்டோன்னு சொன்னால் உங்களுடைய துணி எல்லாமே வந்து உடுத்தும் போது ரொம்ப மணமாக வீசும். அப்புறம் பீரோலையோ இல்லை நம்ம ட்ராயர் எதில் இருந்தாலுமே வந்து இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பெர்ஃப்யூமை ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லுமே வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், மாத்திரைகளை வந்து விழுங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னால் முதல்ல வாயில் கொஞ்சம் தண்ணி நம்ம விட்டுட்டு மாத்திரைகளை அதுக்கப்புறமா நம்ம வந்து போடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மொத்தமாக விழுங்கணும்னு சொன்னால் மாத்திரைகள் வந்து தொண்டைக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் சின்ன பசங்களுக்கு எல்லாமே வந்து மாத்திரை போடுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும் இல்லையா? இது உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், தோசை மாவு புளிச்சு போயிடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. அதில் பாதி அளவு கோதுமை மாவு அப்படி இல்லைன்னா ராகி மாவை கலந்து நம்ம தேவையான உப்பு மற்றும் தண்ணீரை சேர்த்து நம்ம தோசை வார்த்தோம்னு சொன்னால் அதில் இருக்கிற புளிப்பு சுவை வந்து மொத்தமாகவே வந்து நீங்கிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே வந்து நம்ம வெங்காயம், கடலை பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி நம்ம ஆட் பண்ணும் பொழுது கூடுதல் சுவையை வந்து நல்ல ஒரு ஊத்தாப்பம் போல் ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வெண்பொங்கல் செஞ்சதுமே வந்து அது சூடாக இருக்கும் பொழுது ஆறின பாலை வந்து ரெண்டு கரண்டி அளவு அதில் விட்டு நல்லா மசிச்சு நம்ம வச்சிட்டோம்னு சொன்னால் பொங்கல் வந்து அதிக அளவு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் டிப், சாதாரண பூட்டாக இருந்தாலுமே வந்து கதவுலேயே வந்து பொருத்தப்பட்டு பூட்டு துவாரம் இருந்தாலுமே வந்து சரியாக திறந்து மூட நம்மளால் முடியலைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிற சென்ட் பாட்டில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் வந்து அந்த சென்ட் எடுத்து நம்ம துவாரங்களை ஸ்ப்ரே பண்ணும்பொழுது சுலபமாக நீங்கள் வந்து பூட்டை திறந்து மூடுறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து புரதச்சத்து மிகுந்த தோசை சுடுறதுக்கு இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசிக்கு பதிலாக வந்து உளுந்து கூட வந்து பாசி பயிரை சேர்த்து நம்ம ஊற வச்சு மாவு அரைக்கணும். இப்படி செய்யும்பொழுது அதில் அதிக அளவு வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும். இதில் நார்ச்சத்துமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. தோசையை எளிதில் வந்து ஜீரணம் செய்கிறதுக்குமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சிறந்த தீர்வு கொடுக்கும். இது ரொம்பவுமே வந்து ஹெல்த்தியான ஒரு உணவும் கூட. என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போல் நல்ல வீடியோக்கள் நீங்கள் பெறணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.